பிரியமானவர்களே, கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறேன். இயேசுவின் பாதத்தில் வந்திருக்கிற நம்மை தேவன் தம்முடைய வசனத்தை அனுப்பி நம்முடைய ஆத்துமாவை மரணத்திற்கு தப்பிவிக்க விரும்புகிறார். 116வது சங்கீதம் 8வது வசனத்தை பாருங்கள். என் ஆத்துமாவை மரணத்திற்கும் என் கண்ணை கண்ணீருக்கும் என் காலை இடறுதலுக்கும் தப்புவித்தீர். நாம் ஆராதிக்கிற தேவன் தம்முடைய பிள்ளைகளை கட்டி இருக்கக்கூடிய அந்த கட்டுகளிலிருந்து அவிழ்த்து விடுகிற தேவனாயிருக்கிறார். சாத்தான் தான் ஜனத்தை பலவிதமான காரியங்களினால அவன் கட்டி விடுகிறவனாக இருக்கிறான். அப்படி வியாதியினால கட்டிவிடும் பொழுது ஆண்டவர் அந்த கட்டுகளை அவிழ்த்து அங்கே விடுதலையை தருகிறார். பொருளாதார தரித்திரத்தினால கட்டிவிடும் பொழுது அவர் நோக்கி நாம் பார்க்கும் பொழுது அந்த கட்டுகளை அவிழ்த்து நம்மை ஆசீர்வதிக்கிற தேவனாக இருக்கிறார். இருதயத்தில் பயத்தினால கட்டிவிடும் பொழுது ஆண்டவர் இயேசு அந்த பயத்தின் கட்டுகளை அறுத்து நம்மை விடுதலையாக்குகிற தேவனாக இருக்கிறார். மந்திரவாதத்தினால, பில்லி சுண்ணியத்தினால, சாபத்தினால சத்துரு கட்டிவிடும் பொழுது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை நம் கருத்தாக தேடி வந்துவிடும் பொழுது அவருடைய இரத்தத்தில் இருக்கிற வல்லமை அந்த கட்டுகளை எல்லாம் அறுத்து போட்டு ஆசீர்வாதமாக நம்மை மாற்றி விடுகிறது. ஆனால் பாவத்தினால ஒரு மனுஷன் கட்டுப்பட்டு விடும் பொழுது அவனுடைய ஆத்துமா மரணத்துக்கு நேராக சென்று விடுகிறது. விசேஷமாக ரட்சிக்கப்பட்ட தேவனுடைய பிள்ளைகளை சாத்தான் தந்திரமாக வஞ்சித்து கால்களை இடற பண்ணி பாவத்தில் விழச் செய்து விடுகிறான். அந்த பாவத்தில் விழுந்துட்ட மாத்திரத்தில் அதோடு இருதயத்தில் குற்றப்பழியினால் வாதித்து வேதனையும் துக்கமும் உண்டாகி அவர்களுடைய வாழ்க்கை கண்ணீரில் மூழ்கி போக பண்ணிவிடுகிறான். மெதுவாக தேவன் மேலே இருக்கிற ஒரு நாட்டம், தேவன் மேலே இருக்கிற ஒரு வாஞ்சை, அவர் மேலே இருக்கிற ஒரு விசுவாசம், அவரை தேடுகிறது குறைந்து படிப்படியாக அவர்கள் பின்வாங்கி அந்த ஆத்துமாவை மரணத்துக்கு நேராக நடத்திவிட வேண்டும் என்கிறது தான் சாத்தானுடைய திட்டமாக இருக்கிறது. ஆனால் சங்கீதக்காரனுடைய சாட்சி என்ன? அவனும் அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலைகளில் மரண கட்டுகள் தன்னை சுற்றி கொண்டது என்கிறதாக அவன் சொல்லுகிறான். ஆனால் அந்த நேரத்தில் தேவனை நோக்கி கூப்பிட்டு அவருடைய கிருபையை கேட்ட பொழுது அப்பொழுதுதான் அவன் சொல்லுகிறான், கர்த்தர் என்னுடைய ஆத்துமாவை மரணத்துக்கு அவர் தப்பிவித்தார், என்னுடைய கண்களை கண்ணீருக்கும் என்னுடைய கால்களை அந்த பாவத்தில் நான் இடறி விழுந்து விடுகிறதற்கும் என்னை அவர் தப்பிவித்தார் என்று சொல்லி அவன் சாட்சியாக சொல்லுகிறான். இன்றைக்கு நீங்கள் ஒருவேளை அந்த பாவ சோதனைகளில் அல்லது பாவ சோதனைகள் நிறைந்த அந்த சூழ்நிலைகளில் சிக்கி கொண்டு இருக்கலாம். அன்றைக்கு யோசேப்பு போத்திபாருடைய அரண்மனையில் அந்த பாவ சோதனைகள் நிறைந்த அந்த சூழ்நிலையில் அவன் சிக்கி கொண்டிருந்தான். அவன் கர்த்தருக்கு பயந்து அந்த இடத்தை விட்டே அவன் ஓடி போய்விட்டான். பாருங்க, இன்றைக்கு நீங்கள் கடந்து போகிற அந்த சூழ்நிலைகளில் அல்லது ஏதோ ஒரு மனுஷன் மூலியமாக, மனுஷி மூலியமாக நீங்கள் படிக்கிற இடத்துல, வேலை செய்கிற இடத்துல, நீங்கள் இருக்கிற சூழ்நிலைகளில் அந்த பாவ சோதனைகளினால் நெருக்கப்பட்டு கொண்டு இருக்கலாம். கர்த்தர் இன்றைக்கு தம்முடைய வசனத்தின் மூலியமாக நமக்கு உதவி செய்ய விரும்புகிறார். அந்த பாவ சோதனைகளில் நம்முடைய பாதங்கள் இடறி போய் விடாதபடிக்கு, அதனால நம்ம கண்ணீரில் மூழ்கி போய் நம்முடைய ஆத்துமா மரணத்தை சந்தித்து விடாதபடிக்கு கர்த்தர் தம்முடைய கிருபையை நமக்கு பாராட்ட விரும்புகிறார். எபிரேயர் 5:7 நம்ம வாசித்து பார்க்கும்பொழுது, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவர் மாம்சத்தில் இருந்த அந்த நாட்களிலே அப்படியாக தன்னை அந்த பாவ சோதனையில் விழச் செய்து தம்முடைய ஆத்துமாவை மரணத்துக்கு நேராக நடத்தக்கூடிய அந்த காரியங்கள் மத்தியில் அதிலிருந்து தன்னை மீட்டு ரட்சிக்க வல்லமை உள்ள தம்முடைய தேவனை நோக்கி அவர் பலத்த சத்தத்தோடும் கண்ணீரோடும் அவர் விண்ணப்பம் பண்ணி அவருடைய பயபக்தி நிமித்தம் அவருடைய ஜெபம் கேட்கப்பட்டு அப்படியாக அவர் பாவத்தில் விழுந்து போகாதபடிக்கு தன்னை காத்து கொண்டார் என்கிறத அந்த பகுதியில் நம்ம வாசிக்கிறோம். அப்போ இன்றைக்கு ஒருவேளை நீங்கள் அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை கடந்து போகிறீங்கன்னு சொன்னாக்கா, நீங்கள் பயந்து போக தேவையில்லை, தனிமையாக அந்த சூழ்நிலையை மேற்கொள்ள தேவையில்லை. சாத்தானுடைய தந்திரங்கள் அந்த மனுஷர்கள் மூலியமாக எழும்பி வரக்கூடிய சூழ்நிலைகளை கண்டு நீங்கள் கலங்கி தவிக்க தேவையில்லை. ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை நான் நோக்கி கூப்பிட்டால் போதும், அவர் தம்முடைய கிருபையை கொடுத்து உண்மையுள்ள தேவனாக இருந்து அதில் என்னுடைய கால்கள் இடறி போய்விடாதபடிக்கு, கண்கள் கண்ணீரில் மூழ்கி போய்விடாதபடிக்கு, என் ஆத்மா மரணத்தில் போய்விடாதபடிக்கு என்னை தப்புவிக்க அவர் வல்லமை உடையவராக இருக்கிறார். அதே எபிரேயர் 2வது அதிகாரம் கடைசி வசனத்தை நம்ம வாசித்து பார்க்கும்பொழுது, அவர்தாமே சோதிக்கப்பட்டு பாடுபட்டபடினால இன்றைக்கு சோதிக்கப்படுகிற நமக்கு உதவி செய்ய அவர் வல்லமை உடையவராக இருக்கிறார். நம்ம செய்ய வேண்டியதெல்லாம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை நீங்கள் நோக்கி பார்த்து, கர்த்தாவே, இந்த சோதனையில் நான் விழுந்து போய் விடக்கூடாது, இந்த பாவ வலைகளை நான் சிக்கிக்கொள்ளக்கூடாது. தவறான நண்பர்களாக இருக்கலாம், படிக்கிற இடத்துல, வேலை செய்கிற இடத்துல இருக்கலாம், அல்லது கெட்ட மனுஷர்கள், துஷ்ட மனுஷர்கள் அந்த பாவ சோதனைகளினால உங்களை தொடர்ச்சியாக தொந்தரவு பண்ணி கொண்டு இருக்கலாம். ஆண்டவரே, நீர் எனக்கு கிருபையை தாங்க, இந்த சோதனைகளிலிருந்து என்னை தப்புவீங்க, இந்த நெருக்கடியான சூழ்நிலையிலிருந்து என்னை விடுதலை ஆக்குங்க, அந்த அப்படிப்பட்ட இடத்திலிருந்து என்னை நீர் கொண்டு போய் விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கருத்தாக அவருடைய கிருபையை கேட்டு ஜெபித்தால் நிச்சயமாக நமக்கு உதவி செய்ய அவர் வல்லமை உடையவராக இருக்கிறார். நம்ம இணைந்து ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாக நேசிக்கிற எங்கள் அன்பு பரலோக பிதாவே, இன்றைக்கு எங்களோடு கூட அப்படியான ஒரு பாவ சோதனைகள் நிறைந்த சூழ்நிலைகளில் என் கால்கள் இடறி போய்விடுமோ, நான் தேவனுக்கு விரோதமாக பாவம் செய்து விடுவோனோ, அல்லது என்னுடைய ஆத்துமா மரணத்துக்கு நேராக போய்விடுமோ என்று சொல்லி கலக்கத்தோடு ஜெபிக்கிறவர்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, உம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும் நீர் கிருபை மிகுந்த தேவனாக இருக்கிறீர். ஆண்டவரே, உம்முடைய இரக்கத்தை பாராட்டவும் கிருபையை பெற்றுக்கொள்ளவும் ஏற்ற சமயத்தில் உம்முடைய கிருபாசன தண்டையில் நாங்கள் ஓடி வருகிறோம். ஆண்டவரே, எங்கள் பலவீனத்தின் மத்தியில் பலன் தருகிற தேவன், சத்துருடைய வலைகளை எல்லாம் கிழித்து போட்டு எங்களை ஜெயமான பாதையில் வழிநடத்துகிற எங்கள் கர்த்தர், நாளுக்கு நாள் நாங்கள் பலனடைந்து நாளுக்கு நாள் கர்த்தரை அறிகிற அறிவில் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துடைய கிருபையில் வளரச் செய்கிற எங்கள் கர்த்தர், இது உம்முடைய பிள்ளைகளை விடுதலையின் பாதையில் நீர் வழி நடத்துவீராக. இயேசுவின் நாமத்தினால் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் நல்ல பரலோக பிதாவே, ஆமேன்.